ஒரு இளைஞன் கடன் பிரச்சனையினால் தற்கொலை பண்ணிக்க ஒரு மலை உச்சிக்கு போகிறான். பின்னாடியே இறைவன் ஒரு கோடீஸ்வரர் போல பின்னாடியே காரிலேயே சென்று காரை விட்டு இறங்கி அந்த இளைஞனை தடுத்து நிப்பாட்டி எங்கே செல்கிறாய் என்று கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன், எனக்கு கடன் நிறைய இருக்கிறது, என்னால் சமாளிக்க முடியவில்லை, நான் என்னை மாய்த்து கொள்ளப் போகிறேன் என்று சொல்கிறார். அதற்கு அந்த கோடீஸ்வரர் கேட்கிறார், உனக்கு எவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன் பத்து லட்சம் ரூபாய் இருக்கிறது என்று சொல்கிறான். அதற்கு இறைவன் கோடீஸ்வரர் ரூபத்தில் சென்றவர் கேட்கிறார், உனக்கு நான் நூறு கோடி ரூபாய் தருகிறேன், உனது ரெண்டு கண்களையும் ரெண்டு கைகளையும் ரெண்டு கால்களையும் எனக்கு கொடுத்து விடுகிறாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன், இல்லை, என்னால் தர முடியாது என்று சொல்கிறான். அதற்கு அந்த கோடீஸ்வரர் கேட்கிறார், சரி, ஆயிரம் கோடி ரூபாய் தருகிறேன், அப்பயாவது தருகிறாயா என்று கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன், நீங்கள் இந்த உலகத்தையே எனக்கு எழுதி கொடுத்தால் கூட நான் அதை தர முடியாது, ஏனென்றால் அதை கொடுத்துவிட்டு நான் இந்த உலகத்தையே வாங்கி கூட எதை அனுபவிக்க முடியும் அப்படி என்று கேட்கிறான். அதன் பிறகு அந்த கோடீஸ்வரர் கடவுள் ரூபத்தை எடுத்து அவன் முன் காட்சியளிக்கிறார். அதை பார்த்தவுடன் அந்த இளைஞன் இறைவா என்று அவரிடம் மண்டியிட்டு வணங்குகிறான். அப்போது இறைவன் சொல்கிறார், நான் இந்த உலகத்தையே எழுதி கொடுத்தாலும் இரண்டு கண்களையும் இரண்டு கால்களையும் இரண்டு கைகளையும் தரமாட்டேன் என்று சொல்கிறாயே, அப்போ இவ்வளவு விலை மதிப்பற்ற உடலையும் உயிரையும் வைத்து கொண்டு நீ வெறும் பத்து லட்சம் ரூபாய்க்காக மாய்த்து கொள்ளப் போகிறாயே, இது எந்த வகையில் நியாயம்? இந்த பிரபஞ்சத்திலேயே விலை மதிப்பற்ற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா உன்னுடைய உயிர், உடல், உன்னுடைய நம்பிக்கை, இது மட்டும்தான். அதுவே உன்னுடன் இருக்கும்போது இடையில் வந்து போகும் பொருளுக்காகவா உன்னை மாய்த்து கொள்ளப் போகிறாய் என்று இறைவன் சொல்கிறார். உன்னை மாய்த்து கொள்ள இந்த மலைக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் பயணித்து வந்திருக்கும் நீ நல்லபடியாக வாழ்வதற்கு உன்னை சுற்றியே ஒரு சில அடிகள் தூரத்திலேயே பல வாய்ப்புகள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. அதை நீ திறந்த மனதோடு விழிப்புணர்வாக உற்று கவனித்தால் உனக்கே தெரியும் என்று சொல்கிறார் இறைவன். அதற்கு எதுவுமே பேசாமல் திகைத்து நின்ற இளைஞனை பார்த்து மீண்டும் இறைவன் சொல்கிறார், உனக்கு இந்த மனித பிறவி பிடிக்கவில்லை என்றால் சொல், இதே இடத்திலேயே உன்னை மரமாக மாற்றுகிறேன். முப்பது வருடம் கழித்து இந்த மரம் நீ யாரிடம் கடன் வாங்கினாயோ அவர்கள் வீட்டுக்கே வீட்டு உபயோக மரப்பொருட்களாக போய் சேரும், விருப்பமா என்று கேட்கிறார். அதற்கு அந்த இளைஞன், இல்லை இறைவா, நான் மனிதனாகவே இருக்கிறேன், நான் வாழ்கிறேன் என்று கூறுகிறான். அதன் பிறகு இறைவன் அவனிடம் ஒரு தத்துவத்தை சொல்கிறார்.
ஒரு பள்ளத்தை மண்ணை கொண்டு ஒரு பள்ளத்தை அடைக்க வேண்டும் என்றால் இன்னொரு பள்ளத்தை தோண்டி அந்த மண்ணை அந்த பள்ளத்தை மூடக்கூடாது. மேட்டில் இருக்கும் மண்ணை கொண்டு வந்துதான் அந்த பள்ளத்தை மூட வேண்டும். இந்த தத்துவம் உனக்கு எப்போ புரிகிறதோ அப்பொழுது வாழ்க்கை உனக்கு புரியும் என்று சொல்லிவிட்டு மறைந்து விடுகிறார். அந்த இளைஞனும் கையெடுத்து கும்பிட்டு விட்டு மீண்டும் வீட்டுக்கு சென்று விடுகிறான். இந்த கதை மூலியமா நம்ம பல விஷயங்கள் வாழ்க்கையில நிறைய புரிஞ்சுக்கலாம். ஆனால் நம்ம பார்க்க போகிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த பிரபஞ்சத்தில் ஒரு உயிராக பிறக்கிறதே பெரிய விஷயம். அதுலேயும் நம்ம மனித பிறவியாக பிறந்திருக்கோம் அப்படின்னா நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஏன்னா மனுஷனை தவிர மற்ற எந்த ஒரு ஜீவராசிகளுக்கும் தான் யாருன்னு தனக்கே தெரியாது. தான் எங்கே இருக்கோம், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய வாழ்க்கை என்ன, நம்மளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்னு பல விஷயங்கள் மனிதனை தவிர வேற எந்த ஜீவராசிகளுக்குமே தெரியாது. அப்படியாப்பட்ட பொக்கிஷமான இந்த மனித பிறவி திரும்ப இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமான்னு தெரியாது. அப்படியே கிடைச்சாலும் அது நாம தானே, நம்மளால் உணரக்கூட முடியாது. அப்படி உணர முடிஞ்சால் போன பிரிவில் என்ன பிறவியாக பிறந்திருக்கோம் அப்படிங்கிறது இந்த பிறவியில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ போன பிறவியில் என்ன பிறவியில் நம்ம பிறந்திருக்கோம்னு தெரியாத போது அடுத்த பிறவியில் நம்ம என்னவா இருப்போம் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அடுத்த பிறவின்னு ஒன்று இருக்குதாங்கிறதே நமக்கு தெரியாது. ஓகேங்களா? அப்போது கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை, இந்த பிறவியை திரும்ப இந்த பிரபஞ்சத்தில் நமக்கு திரும்ப கிடைக்குமான்லாம் தெரியாது. இப்போது கிடைச்சிருக்கும் போதே சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு என்னெல்லாம் வழி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். ஓகேங்களா? நம்மளை சுற்றி உள்ளவங்களை சந்தோஷமாக வச்சுக்கிட்டாவே ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு தீர்வே கிடையாது. ஓகேங்களா? மரணம்ங்கிறது நீங்கள் வேண்டான்னாலும் என்னைக்காவது ஒரு நாள் அது இயற்கையாக வந்தே தீரும். ஓகேங்களா? அது வரைக்கும் நம்ம நாலு பேருக்கு பயனுள்ள வகையில் வாழ்வோமே. இயற்கையில் எல்லாமே பிறருக்காக தானே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. மரங்கள், செடிகள், கொடிகள், காய்கறிகள், பழங்கள், மழை, தண்ணீர், சூரியன் இப்படின்னு எதை பார்த்தாலும் இயற்கையில் பிறருக்காக மட்டுமே தானே இயங்கிக்கிட்டு இருக்கு. நாமும் இயற்கையில் ஒரு அங்கந்தாங்க. ஓகேங்களா? நாமும் பிறருக்காக இயங்குறதுல என்ன தப்பு? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறைவாக நான் என்ன சொல்ல வரேன்னா, இயற்கையாக இறக்கும் வரை நாம் இயங்கிக் கொண்டிருப்போம். இறைவன் எப்போதும் நம்மோடு துணை இருப்பார். முழு மனதோடு நம்புங்கள். நன்றி.